கணவனுடைய ஆசையை நிறைவேற்றாத பெண் காலை அடையும் வரை மலக்குமார்கள் சபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஹதீஸ் என்ன? நல்லா இருக்குது அந்த அம்மா, அந்த அம்மா நல்லா இருக்குது. கணவன் கூப்பிடுறாரு, கணவன் கூப்பிடுறாரு, கூப்பிடுறாருன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். ஆசையா இருப்பான்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். தெரிஞ்சும் திரும்பி படுத்துக்குது, தெரிஞ்சும் திரும்பி படுத்துக்குது. இப்படி கணவனுடைய ஆசையை நிறைவேற்றாத பெண் காலை அடையும் வரை மலக்குமார்கள் சபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன இவ்வளவு பெரிய தப்பா இது? மலக்குமார்கள் ஏன் இப்படி சபிக்கிறாங்க? எல்லாத்துக்கு பின்னாலே ஒரு காரணம் இருக்கு. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இப்படி? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இப்படி சொன்னாங்க? காலையில அடையும் வரைக்கும் என்ன செய்யும்? இரவு முழுவதும் சபித்துக் கொண்டே இருப்பாங்க. அந்த இரவுல அந்த அம்மா வஃபாத்தானா நேரா நரகம் போவான்னு வருது. அந்த இரவுல ஏதோ ஒரு சைலண்ட் அட்டாக் என்னமோ ஒண்ணு நடந்துச்சு, இறந்து போயிட்டான்னு சொன்னா அந்த அம்மா எங்க போவாங்களாம்? நரகம் போவாங்கன்னு வருது. ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை? சரி, இன்னைக்கு கூடாட்டி நாளைக்கு கூடிக்க போறாங்க, இன்னைக்கு கூடாட்டி நாளைக்கு கூடிக்க போறாங்க, இன்னைக்கு கோவம் இருந்து நாளைக்கு கோவம் இல்லாம இருக்கும், நாளைக்கு கூடிக்குவாங்க. இதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? ஆ, விஷயம் இருக்கு பின்னால. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா சொல்லுவாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா சொல்லுவாங்களா? இவர் ஒரு ஆசையில வர்றாரு, நாலு பக்கம் போகக்கூடியவர், நாலு பக்கம் போகக்கூடியவர். யாரையோ பார்த்து ஏதோ ஒரு உணர்வு வந்துருச்சு இவருக்கு. யாரையோ பார்த்து ஏதோ ஒரு உணர்வு வந்துருச்சு, ஒரு ஷஹ்வத் வந்துருச்சு. சரி, நம்ம மனைவியோட கூடிக்குவோம். ஹலால தேடி வர்றாரு, ஹலால தேடி மனைவி இருக்கிறாங்க இல்லையா, மனைவி கூட நம்ம என்ன செய்வோம், கூடிக்குவோம்னு வர்றாரு. அவர் கூடக்கூடிய அந்த நோக்கம் தெரியாம நீ எதையோ காரணம் காட்டி திரும்பி படுத்துக் கொண்டால் இவர் எண்ணத்தால் ஜினா செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இரவு முழுவதும் என்ன செஞ்சுட்டு இருப்பாரு? படுப்பாரு. அந்த அம்மா இப்படி இருந்துச்சு, இந்த பொம்பளை இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எதை கொண்டு ஜினா செய்வாரு? எண்ணத்தால் ஜினா செய்வார், சிந்தனைகளால் ஜினா செஞ்சுக்கிட்டு இருப்பார். ஒரு நல்ல மனுஷன் ஹலாலான விஷயத்தை பூர்த்தி செய்து கொள்ள உன்னை தேடி வந்த மனுஷனை ஹராமின் பக்கம் திருப்புனது நீ.